முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசின் நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கமாக எடுத்துரைத்தும், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை கொண்டாடும் வகையிலும் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் முதலமைச்சர் ஆணைப்படி பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் அ.இ.அ.தி.மு.க சார்பில் தாம்பரத்தில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கழக அவைத் தலைவர் திரு மதுசூதனன், அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா, நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல், பாச்சலூர், நிலக்கோட்டை ஆகிய இடங்களில் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் தியாகதுர்கம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ப மோகன் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைத்தார். இதில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தென்சென்னை தெற்கு மாவட்டம் எம்ஜிஆர் நகரில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி மற்றும் கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் திருமதி ப வளர்மதி மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசின் நான்காண்டு சாதனைகளையும் விவசாயிகளுக்காக அடுக்கடுக்காக செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களையும் பட்டியலிட்டும் அமைச்சர் திரு ஆர் காமராஜ் உரையாற்றினார். ஈரோடு நகர கழகம் சார்பில் மரப்பாலத்தில் கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி பங்கேற்று சாதனைகளை விளக்கி பேசினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை எம் எம் டி ஏ காலனியில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திருமதி எஸ் கோகுல இந்திரா மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைத்தனர். நாகப்பட்டினத்தை அடுத்த சிக்கல் கடைவீதி மற்றும் கீழ்வேளூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால் கலந்து கொண்டு அரசின் சாதனைகள் குறித்து பேசினார். இதேபோல் தலைஞாயிறில் நடைபெற்ற கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பேசினார். நாகை மாவட்டம் பாலையூர், மணல்மேடு, கொள்ளிடம், தகட்டூர் மற்றும் வேதாரண்யம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நகர கழகம் சார்பில் சாத்தூரில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார், தலைமை கழக பேச்சாளர் நடிகர் சிங்கமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதேபோல் விருதுநகர் நகர கழகம் சார்பில் அம்மன் கோவில் திடலில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசின் சாதனைகளை விளக்கி கூறினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடம்பத்தூர், நெற்குன்றம், திருவெள்ளைவாயல், மூலக்கடை ஆகிய பகுதிகளில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி மற்றும் கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் அமைச்சர் திரு பி வி ரமணா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, கீரனூர், மாத்தூர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களில் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு பேசினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் பொதுக்கூட்டங்கள் உதகை, குன்னூர், கூடலூர், கோத்தகிரி, பந்தலூர், குந்தா ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அ.இ.அ.தி.மு.க தலைமை கழக பேச்சாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் அ.இ.அ.தி.மு.க சார்பில் குன்னத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் கழக பேச்சாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாதனைகளை எடுத்துரைத்து பேசினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் கும்பகோணம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள் உள்ளிட்ட பகுதிகளில் கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்ட கழகம் சார்பில் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் கடவூர் ஒன்றியம் தரகம்பட்டி, குளித்தலை ஒன்றியம் ராஜேந்திரம், கா பரமத்தி ஒன்றியம் தென்னிலை ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் உள்ளிட்டோர் சாதனை திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் நடைபெற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.